அது அதிகாலையில நேரம். அப்பதான் சாந்தம்மா எந்திரிச்சு என்னடா தன்னோட முதல் பொண்ணு வெண்ணிலாவை காணுமேனு இங்க அங்கன்னு வீடு முழுக்க தேடிட்டு இருந்தாங்க. அப்பதான் தூங்கிட்டு இருந்த ஹாசினி கிட்ட வந்தாங்க சாந்தம்மா. அடியே ஹாசினி, நல்லா தூங்குறியே, உங்க அக்கா வெண்ணிலாவை எங்க தேடியும் காணல, உன்கிட்ட ஏதாவது சொல்லிட்டு போனாலா என்ன வெண்ணிலா? அம்மா என்னம்மா நல்லா தூங்கிட்டு இருக்கும் போது வந்து எழுப்பிட்ட? அக்கா கோவிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு தான் போனா, அம்மா வந்தா சொல்லிடுன்னு சொன்னா. உன்னை விட்டுட்டு அவ எங்க போப் போறா சொல்லு? ஆ, உனக்கு கல்யாணமாகி நாளைக்கு குழந்தை பிறந்தாதான் என் பிரச்சனை என்னன்னு உனக்கு புரியும் அப்படின்னுட்டு சாந்தம்மா பாட்டுக்கு அவங்க வேலையை பார்க்க கிச்சனுக்குள்ள போயிட்டாங்க. அப்பதான் வெண்ணிலா ஒரு வயசான ஒரு ஆளை கல்யாணம் பண்ணிட்டு வந்து ஹால்ல நின்னா. அவளை பார்த்தோன்னே ஹாசினி ரொம்ப அதிர்ச்சியானா. அப்ப அவ அதிர்ச்சியில, அம்மா கொஞ்சம் இங்க சீக்கிரமா வாயே, அக்கா என்ன பண்ணிருக்கான்னு பாருமா அப்படின்னு ஹாசினி கத்தவோ சாந்தம்மா பதட்டமாயி அங்க வந்தாங்க. அவங்க வெண்ணிலாவையும் கல்யாண கோலத்திலையும் பார்த்துட்டு ரொம்ப டென்ஷன் ஆனாங்க. அப்ப அவங்க கத்துனாங்க, அடியே வெண்ணிலா, என்ன காரியண்டி பண்ணிட்டு வந்திருக்க? உனக்கு நாங்க கல்யாணமே பண்ணி வைக்க மாட்டோம்னு நினைச்சிட்டியா? இப்படியா கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிப்ப? என்னென்னவோ நினைச்சேனே உன் கல்யாணத்தை பத்தி, இப்படி பண்ணிட்டியேடி அப்படின்னு சாந்தம்மா வெண்ணிலாவை கத்து கத்துன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப வெண்ணிலா அவங்க அம்மாவை தனியா கூட்டிட்டு போய், அம்மா ஏமா இப்படி எல்லாம் பேசுற? அவரை எவ்வளவு பெரிய பணக்காரர்னு தெரியுமா? நாலு தலைமுறை உட்காந்து சாப்பிடுற அளவுக்கு சொத்து இருக்கு. என்னடி நீ இப்படியெல்லாம் பேசுற? உன் வாழ்க்கைய பத்தி நினைச்சியா? நாளைக்கே அவனுக்கு ஏதாவது வந்து போயிட்டானா உன் வாழ்க்கை என்ன ஆகுதுன்னு யோசிச்சு பாத்தியா என்ன? அம்மா, அவர் போனா என்ன போகாட்டி எனக்கு என்ன? இப்போதைக்கு அவர்கிட்ட நிறைய காசு இருக்கு, அதனால கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அடுத்த நாளைக்கு நடக்க போறத பத்தி நான் எதுக்குமா கவலை பண்ணும்? போனா போயிட்டு போறாரு, எனக்கு இப்ப சந்தோஷமா இருந்தா போதும் அப்படின்னு பொண்ணு பேசினதுக்கு சாந்தம்மாக்கு பயங்கர கோவம் வந்தது. வேற வழியே இல்லாம அந்த ஆளை ஏத்துக்கிட்டாங்க சாந்தம்மா தன்னோட மருமகனா.
ஆமா, நான் உங்க எல்லாருக்கும் அன்பளிப்பா பட்டு சேலை, அதுக்கப்புறமா நகை, பணம் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
அப்படி சொல்லிட்டு பாபு உடனே போய் அங்கிருந்து நகை பணம் எல்லாம் எடுத்துட்டு வந்து அவங்க கிட்ட கொடுத்தாங்க. சாந்தம்மாவும் வெண்ணிலாவும் அதை பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. ஆனா ஹாசினிக்கு மட்டும் நடக்கிற எதுவுமே பிடிக்கல. அவளுக்கு வெளியே சொல்லவும் முடியாததுனால கோவமா அங்கிருந்து கோச்சுக்கிட்டு உள்ள போயிட்டா. ஏங்க நீங்க ஏதோ தப்பா எடுத்துக்காதீங்க, என் தங்கச்சி இப்படிதான் அப்படின்னுட்டு வெண்ணிலா சொன்னா. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. அதுக்கப்புறமா வெண்ணிலாவும் பாபுவும் அவங்களோட வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறமா வெண்ணிலா அவங்க அம்மாவையும் அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போனா. ஒரு வருஷத்துல சாந்தம்மாவோட வாழ்க்கையே மாறுச்சு. பணக்காரங்களா மாறினாங்க வெண்ணிலாவால, வெண்ணிலா காமிச்ச வாழ்க்கையால. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. நடக்கிற எதுவுமே ஹாசினிக்கு பிடிக்கலனா கூட அவங்க அம்மாக்காக எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நாட்கள் கழிச்சு வெண்ணிலா ஹாசினியோட அம்மா ஹாசினி கிட்ட இப்படி சொன்னாங்க.
அம்மாடி ஹாசினி, உங்க மாமா இருக்காருல, அதான் உங்க அக்கா இப்ப கல்யாணம் பண்ணிருக்காரே, அவருக்கு தெரிஞ்ச ஒரு பையன் இருக்கானா. அவன் பெரிய பணக்காரனா, காரு பங்களான்னு எல்லாம் இருக்கா அவனுக்கு. உன்னை பொண்ணு பார்க்க வரேன்னு சொல்லிருக்காங்களா. என்ன சொல்ற? நாளைக்கு ரெடியா இரு, அவங்க உன்னை பொண்ணு பார்க்க வர போறாங்க. நான் வேணானா நீங்க விடவா போறீங்க? எல்லாம் உங்க இஷ்டம்தான், வர சொல்லு. ஆனா பையனை பிடிச்சா மட்டும்தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு ஹாசினி கொஞ்சம் கோவமா தான் சொன்னா. சாந்தம்மா எப்படியோ கல்யாணம் ஆனா போதும்னுட்டு தகவல் சொல்லி அனுப்புனாங்க. அடுத்த நாளைக்கு ஒரு வயசான ஒருத்தர் வந்து அவங்க வீட்டுல உட்காந்தாங்க. பக்கத்துல வெண்ணிலாவும் அவ கணவரும் இருந்தாங்க. அந்த வயசானவரும் வேற யாரும் இல்ல, ஹாசினிய கல்யாணம் பண்ணிக்க வந்த மாப்பிள்ள. இவரை பார்த்தோன்னா சாந்தம்மாக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. உடனே அவங்க வெண்ணிலா கூப்பிட்டு தனியா பேசினாங்க. அடியே, என்னடி பண்ணி வச்சிருக்க? நீ தான் இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டனா உன் தங்கச்சிக்கும் இப்படி ஒரு வாழ்க்கையை தான் அமைச்சு தருவியா நீனு? இதுல என்னமா இருக்கு? டௌரி கொடுத்து கல்யாணம் பண்ற நிலைமையிலே நம்ம இல்ல. நம்ம எங்கம்மா டௌரிக்கெல்லாம் போவோம்? இது நல்ல இடம்தான், கொஞ்சம் பாரு. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததா டோருக்கு பின்னாடி இருந்து கேட்டுக்கிட்டு இருந்தா ஹாசினி. ரொம்பவும் வருத்தப்பட்டா. அதுக்கப்புறம் அழுதுகிட்டே அவங்க கிட்ட போய், எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாங்க்கா, எனக்கு இதுல விருப்பம் இல்ல, என்னால அந்த வயசான தாத்தாவை கல்யாணம் பண்ண முடியாது, எனக்கு இது வேண்டாம் அப்படி ஹாசினி எவ்வளோ அழுதும் வெண்ணிலாவும் சாந்தம்மாவும் அவளுக்கு எடுத்து சொல்லி, இது உன் நல்லதுக்கு தான், வசதியான வாழ்க்கை வாழ்வேன்னுட்டு அவளை ரொம்பவும் ஃபோர்ஸ் பண்ணி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சாங்க. வேற வழியே இல்லாததுனால ஹாசினி இவங்கள மீறி ஏதோ பண்ண முடியாததுனால அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா. அதுக்கப்புறமா அந்த பெரியவருக்கும் ஹாசினிக்கும் கல்யாணமாகி அவளோட வீட்டுக்கு போனா ஹாசினி. பெரிய பணக்கார வீடு அது. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. சாந்தம்மா அவங்க பொண்ணுங்க வசதியா இருக்காங்கன்னு சந்தோஷமா இருந்தாங்க. அவங்க பாட்டுக்கு நிம்மதியா வெண்ணிலாவோட வீட்லயே இருந்தாங்க. கொஞ்ச நாட்கள் கழிச்சு ரொம்ப பதட்டமா அழுதுகிட்டே ஓடி வந்தா ஹாசினி. அப்ப சாந்தம்மா, என்னம்மா ஹாசினி, என்ன ஆச்சு? ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்க? உன் கணவர் ஏதாவது சொன்னாரா? ஏம்மா என் வாழ்க்கை எப்படி ஆக்குனீங்க? நான் எவ்வளோ சொன்னேன் அந்த ஆளை நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு. இப்ப பாத்தியா, எதுக்கு எடுத்தாலும் என்ன சந்தேகப்படுறாரு. இவன் கூட பேசாத, அவன் கூட பேசாத, பேப்பர் போடுறவனோட கூட பேசாத, பால் குடுக்கறவனோட பேசாதன்னுட்டு எல்லாத்துக்கும் சந்தேகப்படுறாருவா. என்னால அவர் டார்ச்சர் தாங்க முடியாம தான் நான் இங்க ஓடி வந்தேன். இந்த வாழ்க்கை வேணான்னு நான் அப்பவே அழுதேனே, கேட்டீங்களா யாராவது? என்ன ரொம்ப கட்டாயப்படுத்தி அவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க. இப்ப பாருங்க, என்னால ஒரு நாள் கூட வாழ முடியல. ஐயோ, அப்படியெல்லாம் அழாதம்மா, அவரு வருவார்ல, என் பேச்சு கேளு, நான் அவர்கிட்ட பேசுறேன் அப்படின்னு சாந்தம்மா சொன்னதுக்கு அப்புறம் ஹாசினி அங்கேயே இருந்தா. ரெண்டு மூணு நாட்கள் அந்த வீட்லயே இருந்தா. ஆனா அவளோட கணவர் அங்க வரவே இல்ல. அம்மாடி, ஓ கணவர் வரா மாதிரியே தெரியல, பேசாம நானே கூட்டிட்டு போய் உன்னை உங்க வீட்டுல விடுறேன் வா. இல்லம்மா, என்ன எப்படிதான் நடத்துறாருன்னு நான் தான் சொன்னேன்ல, வேண்டாம் விட்டுடுமா, நான் இங்கேயே இருக்கேன், என்ன அனுப்பாத.
என் பேச்ச கேளுமா, அப்படியெல்லாம் இங்க இருக்க கூடாது வா அப்படின்னு சாந்தம்மா ஹாசினியை எப்படியோ சமாதானப்படுத்தி அவளோட கணவரோட வீட்டுக்கு கூட்டிட்டு போனா. அவளை பார்த்த அவளோட கணவர்,
இப்ப எதுக்கு என்ன பாக்க என் வீட்டுக்கு வந்திருக்க? உங்க அம்மா வீட்டுக்கு தானே போன, அங்கேயே இருந்துட வேண்டியதானே?
ஐயோ எதுக்கு ஐயா இப்படி எல்லாம் கோச்சுக்கிறீங்க? ஏதோ தெரியாம என் பொண்ணு ஏதோ தப்பு பண்ணிட்டா, அவளை மன்னிச்சு உள்ள ஏத்துக்கங்க ஐயா. அவ இனிமேல் அப்படி நடந்துக்க மாட்டா, என்னை நம்புங்க, அவ அமைதியா இருப்பா அப்படின்னுட்டு அவங்க எவ்வளவோ சமாதானப்படுத்த முயற்சி பண்ணாங்க. ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி மாத்தி பேசி வாக்குவாதம் தான் ஆச்சு. அதுல அவர் ரொம்ப ஷாக் ஆகி திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்தாரு. பார்த்தா அப்படியே இறந்துட்டாரு. அவர் இறந்ததை பார்த்து ஹாசினி, அம்மா என்னை என்ன பண்ண சொல்ற சொல்லு, வயசான ஆளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு இப்ப அந்த ஆளு இறந்துட்டான். காசுக்காக என்ன கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்கல்ல, என் வாழ்க்கையே அழிச்சிட்டீங்களே, நான் இப்ப என்ன பண்ணணும் அப்படி ரொம்ப அழுதா ஹாசினி. அதுக்கப்புறம் சாந்தம்மா ஹாசினியே சேர்ந்து எல்லா காரியங்களையும் முடிச்சாங்க. அழுதுகிட்டே இருந்தா ஹாசினி. பொண்ணு அழுறத பார்த்துட்டு சாந்தம்மா அவகிட்ட, ஐயோ என் பொண்ணோட வாழ்க்கைய நானே கெடுத்துட்டேனே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க சாந்தம்மா. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க, இங்க பாருமா ஹாசினி, உன் கணவர் போயிட்டாருன்னு எனக்கு புரியுது. நான் உனக்கு இன்னொன்னு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், நீ அழாதம்மா அழாத. என்ன போய் யாருமா இப்ப கல்யாணம் பண்ணிப்பா? ஆல்ரெடி இவரே இறந்து போயிட்டாரேம்மா, என் வாழ்க்கையே போச்சு. படிப்பாது என்கிட்ட இருக்கு, படிச்சு இன்னும் நான் நல்ல வேலைக்கு போய்க்கிறேன், இது எனக்கு போதுமா. கல்யாணம்லாம் எனக்கு எதுவுமே வேண்டாம், உன் கூடயும் அக்கா கூடயுமே நான் இருந்துடுறேன், என் வாழ்க்கை அவ்வளோதான் அப்படின்னுட்டு அவங்க அம்மா கிட்ட சொன்னா ஹாசினி. அப்படியே சில நாட்கள் போச்சு. பக்கத்துல இருந்த ஸ்கூல்ல டீச்சரா சேர்ந்தா அவ. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் அவளை பத்தி ஏதாவது குறை சொல்லி பேசிக்கிட்டே இருந்தாங்க. அதெல்லாம் கேட்டு கொஞ்சம் வருத்தமா தான் இருந்தது ஹாசினிக்கு. எவ்வளோதான் எல்லாரும் காயப்படுத்தினாலும் ஹாசினி எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு பொறுமையா தான் இருந்தா. வீட்டுக்கு போய் அழுவா, அப்புறம் வேலை பாப்பா, அப்படியே போச்சு அவ வாழ்க்கை. அவ வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு. ஒரு பக்கம் என்னவோ வெண்ணிலாக்கு இதெல்லாம் தெரியாது, அவ வாழ்க்கை மட்டும் சந்தோஷமா இருந்துகிட்டு இருந்தது. கொஞ்ச நாட்கள் கழிச்சு ஹாசினி கணவர் இறந்ததை தெரிஞ்சுக்கிறா வெண்ணிலா. ஆனா அவளை போய் பாக்குற அளவுக்கு அவளுக்கு தெம்பில்லை. ஏன்னா போனா இவளாலதான் இவ வாழ்க்கை இப்படி ஆச்சுன்னு சொல்லி எல்லாரும் சொல்லிடுவாங்கன்ற பயம். அப்படியே ஒரு வருஷம் போச்சு. வெண்ணிலாவும் அவ கணவரும் சாந்தம்மாவை பார்க்க சாந்தம்மா வீட்டுக்கு போறாங்க. அப்ப வெண்ணிலா சாந்தம்மா கிட்ட, அம்மா என் கணவர் ஹாசினிக்காக ஒரு நல்ல இடம் ஒன்னு சொல்ல வந்திருக்காரு அப்படின்னு வெண்ணிலா சொன்னதும் சாந்தம்மா, அம்மா போதுமா, இது வரைக்கும் நீ பண்ணதே என் பொண்ணுக்கு. இது வாட்டி என்ன, அவனும் வயசானவன் பெரிய பணக்காரனா, அப்படிலாம் எவனும் தேவையில்ல. இப்பவே அக்கம் பக்கத்துல பேசுறத கேட்டுக்கிட்டு என் பொண்ணு எப்படி எல்லாம் குமரி குமரி அழறா தெரியுமா? உன் தங்கச்சி எந்த நிலைமையில பாக்கதான் நீ வந்தியா? உன் பணத்தாசையால உன் வாழ்க்கைய நீ நல்லா ஆக்கிக்கிட்ட, ஆனா எங்க வாழ்க்கையதான் இப்படி பண்ணிட்ட நீ. உன்னாலதான் நான் கூட ரொம்ப மாறினேன், ஆனா அதுக்கேத்த பலனை நான் அனுபவிச்சுட்டேன். அவங்க அப்படி பேசினதை கேட்ட வெண்ணிலாவோட கணவர் இப்படி சொன்னாரு.
ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? உங்க பொண்ணு என்ன கல்யாணம் பண்ணிட்டா, நீங்க நல்லா எங்களால வசதியா தானே வாழறீங்க. உங்க சின்ன பொண்ணு நல்லா இருக்குமேன்னுட்டு பணக்கார வாழ்க்கைய அனுபவிக்குமேன்னு அவரை கல்யாணம் பண்ணி வச்சேன். அவர் போவாருன்னு எங்களுக்கு எப்படிங்க தெரியும்? இப்ப கூட என்ன நல்ல இடமா பார்த்து நான் சொல்றேன், இதுல என்ன இருக்கு சொல்லுங்க. பணக்கார வாழ்க்கைய அவ வாழலாம்.
இங்க பாருங்கங்க, என் பெரிய பொண்ணு பணத்தாசை பிடிச்சவ, அதனாலதான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டா, அன்பாலலாம் இல்ல. ஆனா என் சின்ன பொண்ணு ரொம்ப நல்லவ, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பா. அவளுக்கு இப்ப கல்யாணம் தேவையில்ல, அவ நிம்மதியா இருந்தாலே போதும். அவ பணத்துக்கு ஆசைப்படுற பொண்ணு இல்லைங்க, அவளை நிம்மதியா இருக்க விடுங்க, அதுவே போதும். அம்மா, தங்கச்சிய அப்படியே இருக்க விட்டுருவியா என்ன? அப்பதான் ஹாசினி அங்க வந்தா. இங்க பாருக்கா, ஏழையா இருந்தாலும் உழைச்சு சாப்பிடுவேனே தவிர பணத்துக்காக எவனையும் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். உன்ன மாதிரி என்னை நிம்மதியா இருக்க விடு. நான் கேட்டேன் நான் உன்கிட்ட கல்யாணம் வேணும்னு. நான் சொல்றது உனக்கு புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன், ஆளு விடு அப்படின்னுட்டு ஹாசினி வெண்ணிலாவை கண்ணா பின்னான்னு திட்டிட்டா. வெண்ணிலாவோட கணவரும் அவளும் ஹாசினி கிட்ட நல்லாவே திட்டு வாங்கினாங்க. அப்பதான் ஹாசினிய விரும்புற ஒரு பையன் அங்க வந்தான். அவன் பேரு ராஜு. ராஜுக்கும் ஹாசினிக்கும் அந்த இடத்துலயே கல்யாணம் நடந்தது. இது அவமானமா நினைச்சாரு வெண்ணிலாவோட கணவர். அவர் அங்கிருந்து போயிட்டாரு. அப்ப சாந்தம்மா, நடந்தது எல்லாம் நல்லதுக்குன்னு நினைச்சுக்கிட்டு இனிமேல் சந்தோஷமா வாழுமா அப்படின்னு அவங்க கிட்ட சொல்லி ராஜுவோட வீட்டுக்கு ஹாசினி அனுப்பி வச்சாங்க சாந்தம்மா. வெண்ணிலா கட்டாயப்படுத்தி ஹாசினிய பணத்துக்காக கல்யாணம் பண்ணி வச்சா. அந்த இஷ்டம் இல்லாத வாழ்க்கைய வாழ்றது அவளுக்கு பிடிக்கல. நல்ல பையனா பார்த்து அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டா. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க சொல்றதை நினைச்சு அவ கவலைப்படல. இப்ப அவ சந்தோஷமா இருக்கா. அது ஒரு அழகான கிராமம். அன்னைக்கு ஜோன்னு நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தது. அங்க தர்பூசணி தோட்டம் வச்சிருக்க வெண்ணிலா ஹாசினியும் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. என்ன ஹாசினி, பயங்கரமா இடி இடிக்கிற சத்தம் எல்லாம் கேக்குது, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, எங்க அதெல்லாம் நம்ம மேல பட்டுடுமோன்னு அப்படின்னு வெண்ணிலா ஹாசினி கிட்ட சொல்லிட்டு இருக்கும் போதுதான் திடீர்னு ஒரு பெரிய இடி வந்து அவங்க மேல விழுந்தது. அவங்க மயக்கம் போட்டு விழுந்தாங்க. பார்த்தா அந்த இடி அங்க இருந்த ஒரு தர்பூசணிய தர்பூசணி வீடாவே மாத்திடுச்சு. அவங்க அந்த வீட்டுக்குள்ள இருந்து எந்திரிச்சாங்க. வெண்ணிலாவும் ஹாசினியும் அந்த தர்பூசணி வீட்டை ரொம்ப ஆச்சரியமா பார்த்துட்டு இருந்தாங்க. அட, நம்ம வெளியே தானே இருந்தோம், திடீர்னு எப்படி இது தர்பூசணி வீடா மாறுச்சு, எப்படி இதுக்குள்ள வந்தோன்னுட்டு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு வெளியே போய் பார்த்தாங்க அந்த தர்பூசணி வீட்டை. அவங்களுக்கு அதை பாக்குறதுக்கு கொஞ்சம் பயமாவும் இருந்தது. அப்ப இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க, நம்ம உயிரோடவாது இருக்கோமே அப்படி ரெண்டு பேரும் பயந்துகிட்டே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு புரியவே இல்லை எப்படி இந்த தர்பூசணி வீடு வந்துச்சுன்னு. அதுக்குள்ள மழையும் நின்னுடுச்சு. அந்த தர்பூசணி வீடும் மாயமா மறைஞ்சிருச்சு. இன்னும் பயந்து போனாங்க ரெண்டு பேரும்.
ஹாசினி, எனக்கு ரொம்ப விசித்திரமாவும் ஆச்சரியமாவும் இருக்கு. நடந்த எல்லாமே உண்மைதானா? அக்கா, நடந்த எல்லாமே உண்மைதான்க்கா. ஆனா இதெல்லாம் எப்படி நடந்ததுன்னு தான் நமக்கு புரியல அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வீட்டுக்கு நடந்து போலான்னு போகும்போது திடீர்னு ஒரு கார் வந்து அவங்க மேல மோத வந்தது. பார்த்தா திடீர்னு அவங்க மறுபடியும் அந்த தர்பூசணி வீட்டுக்குள்ள இருந்தாங்க. நடக்கிற எதுவுமே புரியல ரெண்டு பேருக்கும். பயந்து போனாங்க. தர்பூசணி வீட்டுல இருந்து வெளியே இருந்து அங்க நடக்குதுன்னுட்டு பாத்துட்டு இருந்தாங்க. பார்த்தா கொஞ்ச நேரத்திலேயே அங்க இருந்த தர்பூசணி வீடு மாயமா மாறிடுச்சு. அங்க இருந்த காரும் அங்க அவங்கள விட்டுட்டு அங்க இருந்து போயிடுச்சு. அப்பதான் அவங்களுக்கு பயம் இன்னும் ஜாஸ்தியாச்சு. என்ன நடக்குதுன்னே புரியலையே நம்மள சுத்தின்னுட்டு கிடுகிடுன்னு அங்கிருந்து போனாங்க. அக்காவும் தங்கச்சியும் பயந்துகிட்டே இருந்தாங்க. அப்ப ஹாசினி வெண்ணிலா கிட்ட இப்படி சொன்னா, அக்கா, நீ கவனிச்சியா என்னன்னு தெரியல, நமக்கு ஆபத்து வரும்போது மட்டும்தான் அந்த தர்பூசணி வீடு நமக்கு முன்னாடி தோன்றி நம்மள காப்பாத்துதுன்னு நினைக்கிறேன். இத நீ கவனிச்சியா? கார் இடிக்கும் போது, மின்னல் அடிக்கும் போது இப்பதான் அதெல்லாம் வந்தது. ஆமா ஹாசினி, நீ சொல்றது கூட உண்மைதான் தோணுது. ஆபத்து வரும்போது மட்டும்தான் நமக்கு அது தோன்றி நம்மள காப்பாத்துதுன்னு நினைக்கிறேன். நம்ம பரிசோதிச்சு பார்க்கலாமா? நம்ம வீட்டுக்கு நெருப்பு வைக்கலாம். உண்மையிலேயே அந்த தர்பூசணி வீடு நம்மள வந்து காப்பாத்துதான்னு பார்க்கலாம். ஒருவேளை காப்பாத்த வரலன்னா கிடுகிடுன்னு நம்மளே தண்ணி பிடிச்சிட்டு வந்து ஊத்தி நெருப்பு எல்லாத்தையும் அணைச்சிடலாம் ஆ அப்படின்னு நினைச்சிட்டு ஹாசினியும் வெண்ணிலாவும் நெருப்பு எடுத்து அவங்க வீட்டுல போட்டாங்க. அங்கங்க எரிய ஆரம்பிச்சுது. அவங்க நினைச்ச மாதிரியே அவங்கள காப்பாத்துறதுக்கு அந்த தர்பூசணி வீடு வந்தது. கொஞ்ச நேரம் அவங்க அந்த தர்பூசணி வீட்டுல இருந்தாங்க. நெருப்பெல்லாம் அணைஞ்சு குளிர்ச்சி ஆனதுக்கு அப்புறமா தர்பூசணி வீடு மாயமா மறைஞ்சிருச்சு. அப்பதான் ஹாசினிக்கும் வெண்ணிலாக்கும் நல்லாவே புரிஞ்சுது, எப்பெல்லாம் அவங்க ஆபத்துல இருக்காங்களோ அப்பெல்லாம் இந்த தர்பூசணி வீடு வந்து அவங்கள காப்பாத்துதுன்னுட்டு. இதெல்லாம் அவங்களுக்கு விசித்திரமாவும் ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியாவும் ஆச்சரியமாவும் இருந்தது. அப்ப வெண்ணிலா ஹாசினி கிட்ட, ஏ ஹாசினி, ஒரு தடவை நீ தர்பூசணி தோட்டத்துல நடந்து போயிட்டு இருக்கும் போது உனக்கு ஒரு நெக்லஸ் கிடைச்சதுல, அதை நீ எடுத்துட்டு வந்தியே, அதனாலதான் இதெல்லாம் நடக்குதுன்னு நினைக்கிறேன். ஆமாக்கா, நீ சொல்றதும் கரெக்டுன்னு தான் நினைக்கிறேன். ஒருவேளை அந்த நெக்லஸ்க்கும் தர்பூசணி வீட்டுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமா என்ன அப்படின்னு ஹாசினி உடனே அவ கழுத்துல போட்டுட்டு இருந்த நெக்லஸை எடுத்து தமால்னு கீழே போட்டா. பார்த்தா அதுல இருந்து ஒரு தேவதை ஒருத்தவங்க வெளியே வந்தாங்க. தேவதைய பார்த்து ஹாசினியும் வெண்ணிலாவும் ஆச்சரியப்பட்டாங்க. நான் ஒரு மாய தேவதை. என்ன நீ இந்த நெக்லஸ்ல இருந்து கீழே போட்டு எனக்கு சாபத்துல இருந்து விமோக்ஷனம் கொடுத்துட்ட. ஆமா, நான் ஒரு முனிவரோட சாபத்தினால இந்த நெக்லஸ்குள்ள அடைஞ்சு இருக்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு. என்னால வெளியே இருக்க யாருக்கும் உதவி செய்ய முடியல. நெக்லஸ்ல இருந்தே தான் உங்களுக்கு தேவையான எல்லா உதவியும் செஞ்சேன். ஆபத்து இருக்கும் போது காப்பாத்தினேன். இப்ப நான் சாபத்துல இருந்து வெளியே வந்துட்டேன். ரொம்ப நன்றி. நல்ல வேளை நீ கீழே போட்டதுனால தான் நான் வெளியே வந்தேன். இல்லனா காலம் முழுக்க அதுலயே நான் அடைஞ்சு கிடக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு தேவதை பேசினதை கேட்டுட்டு இருக்கும் போதே அவங்களுக்கு ஆச்சரியமா இருந்தது. மயக்கம் போட்டே விழுந்தாங்க ரெண்டு பேரும். ரொம்ப நேரம் கழிச்சு ரெண்டு பேருக்கும் முழிப்பு வந்தது. பார்த்தா அந்த தேவதையோட மாய உலகத்துல அவங்க இருந்தாங்க. அங்க நிறைய தர்பூசணி பழ வீடுகளா இருந்தது. பாக்கறதுக்கே ரொம்ப அழகா வண்ணமயமா இருந்தது அது. அப்ப ஹாசினி, என்ன நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு ரெண்டு பேரும் ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருக்கும் போது மாய தேவதை அங்க வந்து, நீங்க கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க, நான் உங்களை என்னோட லோகத்துக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்கேன். இங்க நீங்க சந்தோஷமா இருக்கலாம், பயம் இல்லாம இருக்கலாம், இது ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்னு மாய தேவதை சொன்னதுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அங்கேயே சுத்திட்டு இருந்தாங்க. அப்படியே ரொம்ப நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு, தேவதையே ரொம்ப நன்றி, இங்க எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தாலும் என்னைக்காவது ஒரு நாள் நாங்க எங்க லோகத்துக்கு போய் தானே ஆகணும். அதனால இப்பவே எங்களை அங்க அனுப்பிடுங்க தேவதையே. கண்டிப்பா நான் உங்களை உங்களோட லோகத்துக்கு அனுப்புறேன். அங்க போனதுக்கு அப்புறமா உங்களோட வாழ்க்கையே மாறும். நீங்க இனிமேல் சந்தோஷமா இருப்பீங்க, எந்த கவலையும் இல்லாம. நீங்க போறதுக்கு முன்னாடி நிறைய அன்பளிப்புகள் கொடுக்கணும். என்னது அன்பளிப்பா? அப்ப என்ன, எங்க வீட பெரிய தர்பூசணி வீடா மாத்தி நிறைய தங்கங்களா கொடுக்க போறீங்க? அதுக்கு அந்த மாய தேவதை, ஆ நீங்க ஆசைப்படுற மாதிரியே எல்லாமே நல்லதா நடக்கும், இங்க இருந்து சந்தோஷமா போங்க அப்படின்னு மாய தேவதை அவங்கள அவங்களோட லோகத்துக்கு அனுப்பி விட்டாங்க. பார்த்தா வெண்ணிலாவும் ஹாசினியும் வீட்டுக்கு வந்தபோது பெரிய தர்பூசணி வீடா அவங்க வீடு மாறி இருந்தது. வீட முழுக்க தங்கம் வைரம் வைடூரியோன்னு இருந்தது. ரெண்டு பேரும் இதை பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க இதெல்லாம் பார்த்ததே கிடையாது. ஆச்சரியத்துல இருந்த வெண்ணிலா ஹாசினி கிட்ட, ஹாசினி, இந்த மாதிரி ஒரு வாழ்க்கைய இது வரைக்கும் நான் வாழ்ந்ததே இல்லை, இதெல்லாம் நான் பார்த்ததே இல்லை, நம்ம பார்க்கல, இனிமேல் நம்ம வாழ்க்கையே மாறிடுச்சு அப்படி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டே வெண்ணிலாவும் ஹாசினியும் வீட்டுக்கு வெளியே வந்து பார்த்தாங்க. பார்த்தா அவங்களோட வீடு அந்த கிராமத்துல இருந்து கொஞ்சம் தள்ளி இருந்தது. கிராமத்துக்குள்ளெல்லாம் இல்ல, நதிக்கு பக்கத்துல இருந்தது. அதை நினைச்சு கொஞ்சம் கவலைப்பட்டாங்க. ஐயோ ஹாசினி, நம்ம நம்ம கிராமத்திலேயே இல்ல, ரொம்ப தள்ளி எங்கேயோ இருக்கோம், இங்க மனுஷங்களே இல்ல, எனக்கு பயமா இருக்குடி, தேவதைய கூப்பிட்டா வருவாங்களோ என்னவோ. எனக்கும் பயமாதாக்கா இருக்கு, ஒரு தடவை தேவதைய கூப்பிட்டு பாப்போமே. அப்ப ரெண்டு பேரும் இப்படி வேண்டுனாங்க. ஓ மாய வீடு கொடுத்த தேவதையே, தர்பூசணி வீடு கொடுத்த தேவதையே, நாங்க பிரச்சனையில இருக்கோம், எங்களுக்காக ஒரு தடவை இங்க வாங்க தேவதையே அப்படின்னு தேவதையை நினைச்சு அவங்க பிரார்த்தனை பண்ணவும் தேவதை அவங்க முன்னாடி தோன்றுனாங்க. தேவதையே, நாங்க ஊருக்கு தானே போறோம்னு கேட்டோம், எங்க வீட்டுக்கு, ஆனா எங்களை இங்கேயே வச்சிருக்கீங்களே, எங்களோட ஊருக்கு எங்களை அனுப்புங்க.
எனக்கு புரியுது. ஆனா உங்களை உங்க ஊருக்கு அனுப்புனா ஊர்ல இருக்காங்க எல்லாரும் உங்களை விசித்திரமா பாப்பாங்க. அதுவும் இந்த இடத்துல நிறைய புதையல் இருக்குன்னு தெரிஞ்சா அதுக்கப்புறம் உங்களுக்கு தான் ஆபத்து. இல்ல தேவதி, அந்த மாதிரி எதுவும் நடக்காம நாங்க பாத்துக்கிறோம். எங்களை ப்ளீஸ் எங்க ஊருக்கே அனுப்பிடுங்க. எங்களுக்கு இங்க இருக்கவே ரொம்ப பயமா இருக்கு. நடக்க போறது என்னன்னு ஒரு தடவை அந்த கண்ணாடியில பாருங்க. உடனே அவங்க முன்னாடி ஒரு மாய கண்ணாடி ஒண்ணு தோன்றுச்சு. அப்போ ஊர்ல இருக்க எல்லா விஷயமும் அவங்க முன்னாடி தெரிய ஆரம்பிச்சுது. ஊர்ல இருக்க ஜனங்க எல்லாரும் ஒண்ணு கூடி வெண்ணிலா ஹாசினி பத்தி பேசிட்டு இருந்தாங்க. அப்ப அதுல இருந்து ஒருத்தர் வெண்ணிலாவை பத்தி,
கேட்டீங்களா விஷயத்த? வெண்ணிலாக்கும் ஹாசினிக்கும் அந்த மாய தர்பூசணி வீடு எப்படி கிடைச்சதுன்னே தெரியல. அதுல நிறைய தங்கம் இருக்காமே, ஏதோ பூஜை பண்றாங்கன்னு நினைக்கிறேன். என்ன பூஜை பண்ணா நமக்கு என்ன வந்தது? நம்ம எப்படி வசதியா மாறணும்ன்றதான் பாக்கணும். பேசாம இவங்கள ஊர்ல இருந்து வெளியே அனுப்பிட்டு நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கிற வழியை பாப்போம். நம்ம பழைக்கிற வழியை தானே நம்ம பாத்துக்க முடியும். ஒருவேளை அதை எடுத்துக்கிட்டு நம்ம அவங்கள விடலைன்னா ஒரு முழுக்கையும் அவங்க கடியில கொண்டு வந்துருவாங்க.
மத்த எல்லாரும் கூட அதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஆமா ஆமா ரங்கையா, நீ சொல்றது கரெக்ட் தான். இன்னைக்கு ராத்திரி அவங்க தூங்கிட்டு இருக்கும் போது அவங்க வீடையே நாசம் பண்ணி இருக்கிற தங்கம் எல்லாத்தையும் எடுத்து அவங்கள ஊரை விட்டே நம்ம அனுப்பிடணும் அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லவும் அதுக்கு இன்னொன்னு ஒருத்தர்,
ஐயோ, அவங்கள துரத்திலாம் அனுப்பாதீங்க. பேசாம அவங்கள கதையே முடிச்சிருங்க, கொன்னுடுங்க. இல்லைன்னா நமக்கு தான் பிரச்சனை.
அப்படின்னு ஊர் ஜனங்க எல்லாரும் தர்பூசணி வீட்டுல இருக்க வெண்ணிலாவையும் ஹாசினியையும் கொன்னுட்டு தங்கத்தை எடுத்துட்டு அவங்க ரெண்டு பேரையும் கணத்துல தூக்கி போட்டுட்டாங்க. நடக்க போற எல்லாத்தையும் அவங்க கண்ணாடியில பார்த்ததும் வெண்ணிலாக்கும் ஹாசினிக்கும் ரொம்ப ரொம்ப பயம் அதிகமாச்சு. ஐயோ, காசுக்காக ஒருத்தவங்களை கொலை பண்ற அளவுக்கு கூட எங்க ஊர்ல மாறுவாங்களா? பாக்குறதுக்கே ரொம்ப பயமா இருக்கு. மாயதேவதையே, எங்களுக்கு தங்கம் பணம்னு எதுவும் வேண்டாம். இந்த மாய வீடும் எங்களுக்கு வேண்டாம். எங்களை நிம்மதியா வாழ விட்டாலே போதும். அதை கேட்டோன்னே மாயதேவதை அவங்க கிட்ட, எனக்கு உங்களோட பயம் ரொம்ப புரியுது. நீங்க சின்ன பொண்ணுங்க தானே, பேசாம உங்க ஊருக்கு போகாதீங்க. என்னோட இந்த மாயா லோகத்திலேயே நீங்களும் இருங்க. இங்க உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. என்ன இருந்தாலும் நான் தான் உங்களை பார்த்துக்க இருக்கேன்ல. சாப்பிட்றதுக்கு சாப்பாடு, தண்ணின்னு எல்லாமே இருக்கும். இந்த அழகான இயற்கையை ரசிச்சுக்கிட்டு இங்கேயே வாழுங்க. எந்த உதவினாலும் உங்களுக்காக நான் இருக்கேன்றதை மறந்துடாதீங்க. பயப்படாம இங்கேயே இருங்க அப்படி சொல்லிட்டு மாயதேவ அங்கிருந்து மாயமா மறைச்சிட்டாங்க. வெண்ணிலாக்கும் ஹாசினிக்கும் அவங்க பேசினது கொஞ்சம் தைரியத்தை கொடுத்தது. அன்னிலிருந்து அந்த வீட்லயே இருந்தாங்க அக்கா தங்கச்சிங்க. அவங்களுக்கு தேவையானது எல்லாம் அவங்க வீடை தேடியே வரும். தினமும் மாய வீட்டுல இருக்கிறது, அப்புறம் அங்க இருக்க அழகான இயற்கையை ரசிச்சுக்கிட்டு வாடுறதுன்னு இருந்தாங்க. அப்பப்போ வெண்ணிலா ஹாசினிய பாக்குறதுக்காக மாய தேவதையும் அங்க வருவாங்க. அவங்களோட இருந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் மாயதேவ அங்கிருந்து மறைஞ்சிருவாங்க. இப்படிதான் தினமும் அவங்க வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. வெண்ணிலா ஹாசினிக்கு அங்க இருக்கிறது கொஞ்சம் பாதுகாப்பா இருந்தது.
ஏங்கா, நம்ம கிட்ட இப்ப நிறைய பணம் நகை எல்லாம் இருக்கு. ஆனா அதை பார்த்துட்டே தான் இருக்கோம். போட்டு அனுபவிக்கிற அளவுக்கு கூட நமக்கு தேவையில்லையே. இதை பார்த்துக்கிட்டே இருக்கிறத என்ன பண்ணலாம்? ஆமா ஹாசினி, என்ன பண்றதுன்னு எனக்கும் தெரியல. இவ்வளோ நகை பணம் வச்சு என்ன பண்றது? தேவதை கிட்ட சொல்லி இதை நீங்களே எடுத்துக்கோங்கன்னு சொன்னா அவங்க கேட்கவே மாட்டாங்கல்ல. அப்போ என்ன பண்றதுன்னு எனக்கும் தெரியல. ம், ஒன்றும் புரியல. ஏங்கா, எனக்கு ஒரு சூப்பரான ஐடியா தோணுது. பேசாம இந்த தங்கம் பணம் எல்லாத்தையும் மூட்டை கட்டி நதியில போட்டுட்டோம்னா அது எங்கேயாவது போய் சேரும். பாவம், தேவைப்படுறவங்களுக்காக அது போய் சேரட்டுமே அப்படின்னு ஹாசினி சொன்னதுக்கு வெண்ணிலாவும் சரின்னு சொன்னா. அக்காவும் தங்கச்சியும் அவங்க யோசிச்ச மாதிரியே அந்த தங்கம் பணம் எல்லாத்தையும் மூட்டை கட்டி நதியில தூக்கி விட்டு போட்டாங்க. இப்படி அவங்க போடுறது எல்லாமே ரொம்ப ஏழ்மையா இருக்கிறவங்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு போய் சேர்ந்தது. இதனால அவங்க பொழைச்சுக்கிட்டாங்க. இப்படி அக்காவும் தங்கச்சியும் நினைச்ச மாதிரியே நிறைய பேரை வாழ வச்சாங்க. நிறைய பேரை தொழில் தொடங்க வச்சாங்க. நிறைய பேரை கஷ்டத்துல இருந்து மீட்டும் எடுத்தாங்க. அவங்க நினைச்ச மாதிரியே நிறைய பேருக்கு உதவி செஞ்சாங்க. நல்ல தர்மத்தை பண்ணாங்க. இவங்களால இப்போ அந்த ஊர்ல நிறைய பேரு சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.